Hello friends, welcome to RF Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மிக்சி ஜார் இது ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தபடியே கப்ளரை நாமளே எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த மிக்சி பிராண்டாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து கப்ளரை சேஞ்ச் பண்ணணும். இப்போ இந்த கப்ளர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தேய்மானம் ஆயிருக்கு. அதனால் மிக்சி ஜார் வந்து பார்த்திங்கன்னா சரியாக நம்மளுக்கு வந்து ரன் ஆகலை. இப்போ நம்ம வீட்டிலே எப்படி இதை சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ அதே மாதிரி மிக்சி ஜார்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்ளர் வந்து தேய்மானம் ஆயிருக்கு. இதையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் எந்த மாதிரியான டூல்ஸ் இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து திருப்பள்ளியில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். இப்போது கப்ளரை ரிமூவ் பண்ணும்போது பார்த்து இந்த மாதிரி நீங்கள் கவனமாக வந்து ப்ரெஸ் பண்ணி எடுங்க, இல்லைன்னா உங்கள் முகத்துலேயே வந்து பட்டுரும். இப்போது கப்ளரை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு தேய்மானம் ஆயிருக்கு. இப்போ இதனுடைய பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் வந்து இருக்கும், 1 2 இந்த மாதிரின்னு சொல்லி நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதை கடையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து கப்ளர் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த மிக்சியோட கப்ளர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் டைப்பாக கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வச்சு நம்ம தட்டினோன்னா நம்மளுக்கு சூப்பராக வந்து செட் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தட்டி விட்டாலே நல்லா உங்களுக்கு செட் ஆயிரும். அதிகமாக ப்ரெஸ் பண்ணி தட்டிடாதீங்க, உங்களுக்கு டேமேஜ் ஆயிரும். இப்போ இந்த மாதிரி நம்ம சேக் பண்ணி பார்த்தோன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ரொட்டேட் ஆகணும். இப்போ நம்மளுக்கு சூப்பராக செட் ஆயிடுச்சு. அடுத்து மிக்சி ஜாருடைய கப்ளரை இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ உள்ளே இருக்கக்கூடிய பிளேடை இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த கப்ளரை லெஃப்ட் சைடாக இந்த மாதிரி திருப்பினீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகிடும். உள்ளே வந்து பிளேடு உங்களுக்கு குத்தாமல் இருக்கிறதுக்காக ஒரு துணியை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜாரில் இருக்கக்கூடிய பிளேடையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த பிளேடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இதுவே உங்களுக்கு சரியாக அரைக்காமல் உங்களுக்கு தேய்மானம் ஆயிருந்ததுன்னா இந்த பிளேடையும் நம்ம வந்து செட்டாக வந்து கடையில் வாங்கி இதையும் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து இந்த பிளேடுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த சாஃப்ட்டையும் ஒரு முறை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு தேய்மானம் ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேக் ஆகும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு நல்லா ஷேக் ஆகாமல் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் இதே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஷேக் ஆனதுன்னா இந்த சாஃப்ட்டையும் நீங்கள் வந்து செட்டாக நீங்கள் கடையில் வாங்கி மாற்றிக்கோங்க. இப்போ இந்த சாஃப்ட் நல்லா இருக்குது, அதனால் நம்ம இதையே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஜாரில் இருக்கக்கூடிய புஷ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் துரு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. இல்லைனா அதையும் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ புஷ்ஷு இந்த சாஃப்டெல்லாம் நம்மளுக்கு நல்லாவே இருக்குது, அதனால் இதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாசரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது கவனமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம மறுபடியும் மாட்டும் போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பழையபடியே இந்த பிளேடை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா பிளேடு, புஷ்ஷு, சாஃப்ட் இது எல்லாமே நல்லா இருக்குது. நம்மளுக்கு கப்ளர் மட்டும்தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஜாரில் எங்கெங்கெல்லாம் வாசர் கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் கவனமாக ஒரு முறை பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் செட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், சேக் ஆகாமல். இப்போ பிளேடுக்கு நடுவில் ஒரு வாசரும் கீழே ரெண்டு வாசரும் இருந்தது. அதை இப்போ நான் மாற்றிட்டு இப்போ புது வாசரை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு முறை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணும்போதும் புது வாசராக நீங்கள் வந்து மாற்றி யூஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்தது கடையில் வாங்கின புது கப்ளரை நம்ம இப்போ சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் மர டைப் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பழைய கப்ளர் எந்த மாடலில் இருந்ததோ அதே மாடல் நீங்கள் வந்து கடையில் கொடுத்தீங்கன்னா அதே மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ லெஃப்ட் மர டைப்பில் நம்மளுக்கு கப்ளர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம இப்போது உள் பக்கமாக பிளேடு இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் டைட் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நல்லா டைட் ஆகிடும். எந்த அளவுக்கு உங்களால் டைட் வைக்க முடியுதோ அந்தளவுக்கு நீங்கள் டைட் பண்ணிக்கோங்க. இப்போ டைட் வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஃப்ரீயாக இந்த மாதிரி ரொட்டேட் ஆகணும். இப்போ அடுத்து மிக்ஸி எப்படி ரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அதே மாதிரி மிக்ஸி ஜாரையும் இந்த மிக்சியில் செட் பண்ணிவிட்டு இப்போ எப்படி ரன் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு ஒரு முறை ஆன் பண்ணி பார்த்துக்கோங்க.
வச்சாச்சு. வச்சாச்சா? அவ்வளோதான். அப்படியே ஸ்டாப்.
இப்போ ஈஸியான மெத்தடில் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸி ஜாரில் இருக்கக்கூடிய கப்ளரை நம்ம ஈஸியாக வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். இதே மாதிரி மிக்சியில் எந்த ஒரு தொந்தரவாக இருந்தாலும் வீட்லேயே நம்ம சூப்பராக சரி செஞ்சிடலாம். இப்போ இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்கணுன்னா RF Reality சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.